கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வாரமும் நம்முடைய ஆசீர்வாதத்துக்காக வேதத்தின் ஒரு பகுதியை தியானிப்போம். சங்கீதம் அதிகாரம் 105 வசனம் 11. உங்கள் சுதந்திர பாகமான கானான் தேசத்தை உனக்கு தருவேன் என்றார். இந்த இடத்துல காட் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பண்ண ப்ராமிஸை ஒரு வாட்டி சொல்லி காமிக்கிறாங்க. என்ன சொல்லி காமிக்கிறாங்க? உங்கள் சுதந்திர பாகமான கானான் தேசத்தை உனக்கு தருவேன். அந்த தேசத்தில் ஆல்ரெடி நிறைய ஜனங்கள் இருக்கிறாங்க. அந்த தேசத்தில் அந்த ஜனங்கள் குடியிருந்து அவங்க வீடுகளை கட்டி அவங்க நிறைய அக்ரிகல்ச்சர் லேண்டெல்லாம் உருவாக்கி ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அந்த இடம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கான எந்த ஒரு சொந்த இடமும் இல்லை. அந்த இடத்துல இருக்கிறவங்க எந்த விதமான சொந்தக்காரங்களும் இல்லை. இப்போ காட் என்ன சொல்கிறாங்க? அந்த இடம் உங்களுக்கு நான் தருவேன். காட் ஆல்ரெடி என்ன பண்ணிட்டாங்க? அந்த இடம் யாருக்குன்னு டிசைட் பண்ணிட்டாங்க? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாங்க. காட் ஆல்ரெடி அந்த இடத்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ரிசர்வ் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஊருக்கு போகிறோம், நம்ம டிக்கெட் எடுப்போம். நம்ம டிக்கெட் ரிசர்வ்டு கன்ஃபார்ம்டுன்னு வரும். அந்த இடத்துல போய் நம்ம உட்காரணும்னு போகும்பொழுது அங்கே யாராவது ஜனங்கள் உட்காந்துருந்தா நம்ம அவங்கள என்ன சொல்லுவோம்? இந்த இடம் எனக்கு ஆல்ரெடி ரிசர்வ்ட் ஆகிட்டு நான் டிக்கெட் வச்சுருக்கிறேன், தயவு செய்து எழுது போங்க அப்படின்னு சொல்லுவோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், நம்ம பைசா கொடுத்து நம்ம டிக்கெட்டை வாங்கி அதில் யாராவது உட்காந்தாலே நம்ம அவங்கள உட்கார விட மாட்டோம். நம்ம எந்த செலவுமே பண்ணாமல் காட் ஆல்ரெடி எந்த பேயுமே பண்ணலை, நம்ம எந்த பைசா கொடுக்கல, ஆனால் ரிசர்வ் பண்ணி வச்சுட்டாரு. அந்த இடம் யாருக்கு? உங்களுக்கானது. அப்போ அந்த இடத்துல இருக்க எந்த ஜனங்கள் இருந்தாலும் காட் அந்த இடத்த யாருக்கு தான் கொடுக்க போகிறாங்க? உங்களுக்கு தான் கொடுக்க போகிறாங்க. அப்போது இந்த உலகத்தில் காட் ஆல்ரெடி நமக்கு ரிசர்வ் பண்ணி நிறைய பிளெஸ்ஸிங்ஸாக வச்சுருக்கிறாங்க. நம்ம எந்த விதமான காடுக்கு நம்ம பேமெண்ட்லாம் பண்ணலை, ஆனாலும் காட் நம்மளை ரொம்ப நேசிக்கிறதுனால நமக்காக அநேக பிளெஸ்ஸிங்ஸை இந்த உலகத்தில் என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்க? ரிசர்வ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நம்ம ஒன்றே ஒன்று தான் செய்யணும். அந்த தேவ சமூகத்தில் அனுதினமும் வந்து நம்ம ஜெபம் பண்ணி அவரோடு ஐக்கியப்பட்டு, ஆண்டவரே எனக்காக நீங்கள் ரிசர்வ் பண்ணி வச்சுருக்கிற பிளெஸ்ஸிங்கை நான் பெற்றுக்கொள்ள எனக்கு உதவி செய்யுங்கப்பா அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நாளும் வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த தேவன் நமக்காக ரிசர்வ் பண்ணி வச்சுருக்கிற பிளெஸ்ஸிங்ஸை அந்த தேவன் நம்மக்கிட்ட வரைக்கும் கொண்டு வந்து கண்டிப்பாக சேர்ப்பார். ஒவ்வொரு நாளும் அந்த வார்த்தையை தியானிங்க, ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிங்க. நிச்சயம் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குமே ஆனால் இதை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.